பறக்கும் ரயில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் வருவதாக இருப்பின், நங்கநல்லூர் மக்களுக்கு இது ஒரு Happy News Happy New Year twenty twenty six ஆகும். செயின்ட் தாமஸ் மவுண்ட் முதல் சென்னை பீச் வரையிலான பறக்கும் ரயில் புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம், அதாவது வாணுவம்பேட்டை ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். தற்போது நங்கநல்லூர் மக்களுக்கு Suburban Train பழவந்தாங்கல் ஸ்டேஷன் மட்டுமே உள்ளது. பறக்கும் ரயிலின் புழுதிவாக்கம், ஆதம்பாக்கம் ரயில் நிலையம் நங்கநல்லூர் அருகே உள்ளதால் ரயில் பயணம் எளிதாக இருக்கும். மேலும் சென்னையின் முக்கிய பகுதிகளான திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் போன்ற இடங்களுக்கும் செல்வது எளிது. அதேபோல் பல்வேறு இடங்களில் இருந்து நங்கநல்லூர் கோயிலுக்கு வருவதும் எளிது. பறக்கும் ரயில் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் வருவதாக இருப்பின், நங்கநல்லூர் மக்களுக்கு இது ஒரு Happy News Happy New Year twenty twenty six.